ஒரு வெள்ளை நிற மனிதர், மிகவும் அழகானவர். அவர் ஒரு கருப்பின பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகின்றார். அந்த திருமணத்திலே வந்தவர்கள் அந்த ஜோடியை பார்க்கின்றார்கள். மணமகன் மிகவும் அழகாகவும் பார்ப்பதற்கு மிகவும் அருமையாகவும் இருக்கின்றான். அதே வேளையில் மணமகளோ மிகவும் கருப்பாக பார்ப்பதற்கே அழகு இல்லாமல் இருக்கின்றார். அந்த திருமணத்திலே வந்தவர்கள் அவர்களை பார்த்து பலவிதமான பேச்சுக்களை எல்லாம் பேசிக்கொண்டு சென்று விட்டார்கள். இவருடைய திருமணம் நல்லபடியாக முடிந்தது. இருவரும் ஒன்றாக கூடி வாழுகின்றார்கள். அப்போது ஒரு நாள் மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுவாள், நாம் இருவருமே மோட்சத்துக்கு சென்று விடுவோம் என்று. உடனே கணவன், ஏன் அவ்வாறு சொல்லுகின்றாய், எதை வைத்து நீ சொல்லுகிறாய் என்று அந்த கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்பார். அப்போது அந்த மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்வாள், உங்களிடம் அதிகமான சகிப்புத்தன்மையானது இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் உங்களிடையே நிறைய அன்பும் கலந்து இருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஆகவேதான் நான் ஒவ்வொரு நொடியும் உங்களை பார்க்கின்ற போது என்னுடைய கண்களினால் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆகவே உங்களுடைய அன்பும் என்னுடைய அந்த நன்றி உணர்வும் ஒன்றாக இருக்கின்ற வேளையிலே கண்டிப்பாக நம்முடைய வாழ்விலே நமக்கு இறைவன் மோட்சத்தை கொடுப்பார் என்று அப்பெண்ணானவள் சொல்லுகின்றாள். அப்போது அந்த கணவனுக்கு அவள் மீதுள்ள அந்த அன்பு அதிகமாக மாறுகிறது. ஆம், இறையேசுவில் அன்பார்ந்த பிள்ளை, இன்றைய ஒரு நற்செய்தியிலே இன்றைய ஒரு விழா நாயகனாக இருப்பது புனித யோசேப்பு. யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது அவர் இந்த நற்செய்தியிலே மத்தேயு அவரை சுட்டி காட்டுவது அவர் ஒரு நேர்மையாளர் என்று. ஏனென்றால் தன்னுடைய வாழ்விலே அவர் ஒரு நேர்மையான ஒரு மனிதராக இருந்தார். ஆகவேதான் அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த ஒரு வேளையிலே மரியாள் கருவுற்றிருப்பது யோசேப்புக்கு தெரிய வருகிறது.
அவ்வாறு தெரிய வருகின்ற வேளையிலே அவளை விலக்கிவிட வேண்டும். அதுவும் அவளுடைய மனம் கோணாதபடி, மனம் கஷ்டப்படாதபடி அவரை விலக்கிவிட வேண்டும் என்று அவர் முடிவெடுக்கின்றார். அந்த முடிவிலே நாம் பார்க்கின்ற போது மீண்டும் வானதூதர் அவருக்கு கனவிலே தோன்றுகின்றார். தோன்றி அது கடவுளுடைய சித்தம் என்பதை அவருக்கு உணர்த்துகின்றார். உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ அஞ்ச வேண்டாம், ஏனென்றால் அவள் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் என்பதை அவருக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்போது அந்த கனவிலிருந்து முழித்து கொண்ட யோசேப்பு தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொள்கிறார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்போம், கணவனை வைத்துதான் மனைவியை அவர்கள் பார்ப்பார்கள். எந்த ஒரு நிகழ்வுக்கு போனாலும் கணவனை பார்த்து உங்களுடைய மனைவி யார் என்பதை அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இந்த ஒரு பகுதியிலே நாம் பார்க்கின்றோம், மனைவியை கொண்டுதான் கணவனை சுட்டிக்காட்டப்படுகிறது. இது ஒரு புதிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இது கடவுளுடைய ஒரு சித்தம். ஏனென்றால் கடவுளுடைய திருவுள்ளம் இம்மண்ணுலகிலே நிறைவேற எவ்வாறு அன்னை மரியாள் இதோ ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தாரோ, அதே போன்று யோசேப்பும் அன்னை மரியாளையும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அவர்களுக்காக கையளித்தார். பல துன்பங்கள் நேர்ந்த போதெல்லாம் அன்னை மரியாளுக்கு உற்ற துணையாக அவர் இருக்கின்றார். இயேசுவை கொல்ல தேடிய போது அவர்கள் எகிப்திற்கு தப்பி செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்ட போது கூட யோசேப்பு கலங்கவில்லை, அவரோடு கூட இருந்தார். அது மட்டுமல்லாமல் அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுக்கின்ற அந்த தருணத்திலும் அவர் பெற்றெடுக்க இடம் இல்லாத போது கூட ஏதோ ஒரு மாட்டுக்கொட்டை கிடைத்து விட்டது, அதிலே இயேசு பிறந்த போது கூட அவர் அவளுக்கு உற்ற துணையாக இருந்தார். ஆகவேதான் அவரை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய சித்தம் இவ்வுலகிலே நடக்க வேண்டும் என்பதற்கு அவரும் தன்னையே முழுமையாக கையளித்தார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்வை கடவுளுடைய சித்தம் இம்மண்ணுலகிலே நிறைவேற நாமும் நம்முடைய வாழ்வை கடவுளுக்காக அர்ப்பணம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்வை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிப்போம். கிறிஸ்து நம்மை வழிநடத்த இத்திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.